இயக்குனர் ஆதித்யா இயக்கத்தில் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் எஸ் ஹரி இணைந்து தயாரித்திருக்கும் படம் டெவில். இப்படத்திற்கு மிஷ்கின் இசையமைத்துள்ளார். படத்தில் விதார்த், த்ரிகுன், பூர்ணா, சுபஸ்ரீ மற்றும் பலர் நடித்துள்ளனர். டெவில் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் ஃபஸ்ட்லேருந்து எண்டு வர ஒரு ப்ரொடியூசருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பட்ஜெட்டை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக ப்ரொடியூசரை வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணாப்புல. தம்பிக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட்டு நல்ல சக்ஸஸ்ஃபுல் மூவி எடுக்கணும். அண்ணனோட இணைந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஃபர்தராக லாங் டேர்மாக நெக்ஸ்ட் மூவி இந்த கம்மிங் சூன் விரைவில் அண்ணன் ஆசீர்வாதத்தோடு அடுத்த மூவி பண்ணுறதுக்கும் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஞானசேகர் இந்த படத்துக்கு நல்லா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர நல்லா கோஆர்டினேட் பண்ணி டச் ஸ்க்ரீன் நல்ல பேர் உதவியாக இருந்தார். நெக்ஸ்ட்டு ஸ்ரீகாந்த் அண்ணன், next cameraman, next Vidharth and Arun, next Poorna and all நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. படமும் நல்லா வந்திருக்கு. நெக்ஸ்ட் உங்களோட ப்ரெஸ் பீப்புள் இந்த படத்தை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கணும்னு வேண்டி தாழ்மையுடன் கேட்கிறேன். வணக்கம். Thank you.